Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி மேபி நீங்க ஷார்ட்ஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கும். நான் வந்து ஒரு ஒரு ஒன் மந்த் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், உங்ககிட்ட ஒரு Good News வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். பட் அது வந்து சீக்கிரமாவே சொல்றேன் சீக்கிரமாவே சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆல்மோஸ்ட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இன்னையோட ஒன் மந்த் வந்து ஆகுது அப்படின்னு நினைக்கிறேன். சில காரணங்களால தான் நான் வந்து அதை வெயிட் பண்ணி ஹோல்ட் பண்ணி வச்சுட்டே வந்திருந்தேன். மேபி நீங்க காலையிலே ஷார்ட்ஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை நீங்க ஷார்ட்ஸ் பார்க்கல அப்படின்னா அவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அந்த Good News வேற எதுவும் கிடையாது. நம்ம ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இங்க வீடு வந்து சொந்தமா வாங்கியிருக்கோம் அப்படின்றத உங்ககிட்ட நான் வந்து ஷேர் வந்து பண்ணியிருந்தேன். அதை தாண்டி நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டது என்ன அப்படின்னா, அக்கா நீங்க வந்து கார் தானே வாங்கியிருக்கீங்க, இன்னும் சில பேர் வந்து நீங்க ஷாப் தானே ஓப்பன் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இன்னும் சில பேர் வந்து அக்கா நீங்க எக்ஸ்போ தானே போட போறீங்க, இல்லைன்னா தேவேஷ் புட்டிக் புதுசா ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்களா, கடை ஓப்பன் பண்ண போறீங்களா, இந்த மாதிரி நிறைய கேள்வி எல்லாமே வந்து கேட்டிருந்தீங்க. இன்னும் சில பேர் வந்து இடம் வாங்கியிருக்கீங்களா, வீடு புதுசா வாங்கியிருக்கீங்களா அப்படி எல்லாமே வந்து கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா நம்ம ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா சொந்த வீட்டுல தான் வந்து இருக்கோம். பட் என்ன அப்படின்னா நம்ம வந்து இஎம்ஐ போட்டு தான் வந்து வீடு வந்து வாங்கியிருந்தோம். நம்ம வீடு வாங்கி ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்றரை வருஷம் வந்து ஆகுது. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்மளோட ஹோம் லோனை வந்து ஃபுல்லா நான் வந்து க்ளோஸ் வந்து பண்ணிட்டேன். ஆஹ் இந்த ஹாப்பியான நியூஸை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். ஏன் இதுக்காக இவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பேங்க்ல இருந்து பத்திரம் வந்து வரல. சரி அதை கையில வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சொல்லணும் அப்படின்னு இருந்தேன். ஏன் அப்படின்னா அது வரைக்குமே என்னால நம்ப முடியல, நிஜமாவே ஹோம் லோனை வந்து க்ளோஸ் பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஆறு வருஷத்துக்கு வந்து இந்த ஹோம் லோன் வந்து போட்டிருந்தோம். அதனால இப்போ ஒரு ஒன்றரை வருஷம் தான் வந்து ஆகுது. பட் நிறைய ஸ்ட்ரகிள்லாம் பண்ணி தான் வந்து இந்த ஹோம் லோனை வந்து நான் க்ளோஸ் வந்து பண்ணியிருக்கேன். மேபி இது எத்தனை பேருக்கு இது பெரிய விஷயமா தெரியும் அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. நிஜமாவே என்னோட லைஃப்ல இது ரொம்பவே ஒரு பெரிய விஷயம். ஆஹ் டெய்லி வந்து கடவுள்கிட்ட கேட்கும் போது சீக்கிரமா லோன் க்ளோஸ் பண்ணிடணும், சீக்கிரமா லோன் க்ளோஸ் பண்ணிடணும், இந்த வீடு சீக்கிரமா எனக்கு சொந்தமாகணும் அப்படின்னு ஒரு நாள் கூட வேண்டாத நாள் வந்து கிடையாது. பட் இப்போ வந்து அது நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது நிஜமாவே ரொம்ப ஹாப்பியா வந்திருக்கு. இன்னும் சில பேர் அக்கா நீங்க என்ன பண்ணாலும் பரவாயில்ல, பட் நீங்க ஹாப்பியா இருந்தீங்கன்னா வந்து போதும், எந்த Good News-ஆ இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. ஆஹ் நிஜமாவே நான் டெய்லி வெயிட் பண்ணிட்டே இருந்தேன் என்னைக்கு இதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா ஆஹ் நிஜமாவே சொல்றேன், நீங்க யாருமே என்னை வேற மாதிரி பாக்குறதே வந்து கிடையாது. அதனால நான் பண்ற சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நீங்க அவ்வளோ சப்போர்ட் வந்து கொடுக்குறீங்க. அதனால எனக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிதான் வந்து எனக்கு வந்து தோணுச்சு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த ஒன் மந்தாவே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரெஷரோட தான் நாங்க வந்து ஓடிட்டு இருந்தோம். இது வந்து திடீர்னு எடுத்த முடிவு தான். எங்ககிட்ட காசெல்லாம் வந்து மொத்தமாலாம் வந்து இல்லை. நாங்களுமே வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அதனால எங்களாலுமே லோன் வந்து ஆக்சுவலாக இருபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் நாங்கள் லோன் வந்து எடுத்திருந்தது. அமௌண்ட் வந்து அவ்வளோ அமௌண்ட் தான் வந்து எடுத்திருந்தோம். எங்களால் சடனாக வந்து இந்த விஷயம் பண்ண முடியுமா, இருபத்தி ஆறு லட்ச ரூபாய் எங்களால் ரெடி பண்ண முடியுமா அப்படின்றதே ஒரு பெரிய கொஷின் மார்க் தான். திடீர்னு சடனாக ஒரு நாள் நான் அவர்கிட்ட கேட்டேன், நாங்கள் இதை க்ளோஸ் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவுமே என் மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்க ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாரு, அதில் மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரம் ரூபாய் அப்படியே லோனுக்காக வந்து போயிடும். ஒரு ஒரு தடவை அந்த பணம் எடுக்கும் போதும் அவர்கிட்ட சொல்லிட்டே இருப்பேன், தங்கம் சீக்கிரமா வந்து இந்த லோனை எப்படியாவது க்ளோஸ் பண்ணி என் தங்கம் சம்பாதிக்கிற காசை வந்து நான் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த இருபத்தையாயிரம் ரூபா வந்து இப்படி வெறும் வட்டி மட்டும்தான் போகுது, அசலே வந்து அடையாது. எங்களுக்கு எல்லாமே ஆக்சுவலாக தெரியும், அசல் வந்து அடையாது, வெறும் வட்டி மட்டும்தான் வந்து கட்டிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சீக்கிரமா அதை வந்து எப்படியாவது அடைக்கணும் அப்படின்றது என் மைண்ட்ல வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா அதை இவ்வளோ சீக்கிரம் அடைப்பேன் அப்படின்லாம் சத்தியமா நானுமே நினைச்சு கூட பார்க்கல. ஆஹ் ஏன் அப்படின்னா, நாங்க வீடு வாங்கும்போது கூட நிறைய பேர் எங்களை ரொம்ப கிண்டலா நக்கலா பேசின விஷயம் என்ன அப்படின்னா, வீடு இஎம்ஐல தானே வாங்கியிருக்காங்க, இதுக்கு இன்னும் இருபத்தி ஆறு வருஷம், நாங்கள் ஆக்சுவலாக இருபத்தி அஞ்சு வருஷம் வந்து லோன் வந்து போட்டிருந்தோம். இருபத்தி அஞ்சு வருஷம் கட்டுறதுக்குள்ள அது எவ்வளோ வட்டி வரும் தெரியுமா? ஆஹ் நிறைய பேர் வேண்டிக்கிட்டது வந்து நாங்க இந்த லோனையே கட்டாம இந்த வீட்டை வித்துடணும் அப்படின்ற அளவுக்கெல்லாம் நல்ல மனசுக்காரங்க நிறைய பேர் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சே நிறைய பேர் வந்து இருந்தாங்க. அதனால ஆஹ் ஆஹ் எனக்கு என்ன சொல்றதுலாம் தெரியல. நிஜமாவே ரொம்ப சந்தோஷமான, ரொம்ப ரொம்ப என்னோட லைஃப்ல இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்னே நான் கண்டிப்பா வந்து சொல்லுவேன். எங்ககிட்ட வந்து கேஷ் இருபத்தி ஆறு லட்ச ரூபா அப்படின்றதெல்லாம் நான் அன்னைக்கு தான் என் கண்ணால வந்து அவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து நான் பார்த்தேன். ஆஹ் அதை கொண்டு போய் பேங்க்ல கொடுத்துட்டு, செக்கா கொடுத்துட்டு அதை எடுத்துட்டாங்க, அவங்க பேங்க்ல இருந்து லோன் வந்து எடுத்துட்டாங்கடா, லோன் வந்து கேன்சல்னு வந்துருச்சு அப்படின்னு அவர் சொல்லும் போது இருந்த ஹாப்பினஸ் வந்து நாங்கள் வீடு வாங்கினதை விட எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, ஆஹ் இப்போவுமே நாங்கள் கடன்ல தான் வந்து இருக்கோம். பட் என்ன அப்படின்னா, அது வேற மாதிரியான கடன். அதை வந்து சீக்கிரமா எங்களால் ரெக்கவர் வந்து பண்ண முடியும். ஆஹ் என்னோட ஜுவல்ஸ் எல்லாம் வச்சு தான் ஆக்சுவலாக லோன் வந்து நான் க்ளோஸ் வந்து பண்ணியிருக்கேன் இப்போ. ஆஹ் நிறைய பேர் வந்து செயின் எங்க, உங்க தாலி செயின் எங்க, தாலி செயின் எங்க அப்படின்னு நிறைய இந்த ஒரு மாசமா என்ன நிறைய கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க. ஆக்சுவலாக என்னோட தாலி செயின் வரைக்கும் வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹோம் லோன் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கேன். பட் ஒரு தடவை கூட ஐயோ நம்ம நகை போதே, நம்ம வந்து வைக்கிறோமே அப்படியெல்லாம் எனக்கு இவ்வளோ கூட கவலை வந்து சுத்தமாக கிடையாது. நான் ரொம்ப ஹாப்பியாக அவ்வளோ சந்தோஷமா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் பண்ணேன். நீங்கள் சொன்னால் நம்புவீங்களான்னு தெரில. ஒரு என்ன சொல்றது, ஃப்ரைடே அன்னைக்கு இதை வந்து கேட்குறேன் அவர்கிட்ட, தங்கம் ஹோம் லோன் வந்து க்ளோஸ் பண்ணிடலாமா தங்கம், ஏதாவது ட்ரை பண்ணலாமா? எப்படிடா ட்ரை பண்ணுறது, ஹோம் லோன் க்ளோஸ் பண்ணிடலாமான்னு கேட்குற, எவ்வளோ அமௌண்ட் இருக்குது தெரியுமா அப்படின்னு தான் அவர் ஃபர்ஸ்ட் கேட்டிருந்தாரு. சரி தங்கம் பண்ண முடியும் அப்படின்னு நீ யோசிச்சேன்னா கண்டிப்பாக பண்ணிடலாம் அப்படின்னாரு. நான் சில ஐடியாஸ்லாம் சொல்லியிருந்தேன், தங்கம் இதெல்லாம் பண்ணலாம்டா, இது பண்ணால் இவ்வளோ அமௌண்ட் வரும், இதெல்லாம் வந்து ப்ளட்ஜ் பண்ணி நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஹோம் லோன் வந்து க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
லாஸ்ட் மினிட் வரைக்கும் ஒரு மாதிரி ரொம்ப ஆக்சுவலாக நாங்கள் சொல்லி மண்டே டியூஸ்டே அன்னைக்கே ஆக்சுவலாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். எங்களுக்கு இருந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே ஈவினிங் நைட் வந்து கேட்குறேன். சாட்டர்டே ஒரு நாள் இருந்துச்சு, சண்டே இருந்துச்சு. சண்டே வந்து பேங்க் வந்து லீவு. மண்டே ஒரு நாள் தான் எங்களுக்கான டைமாக வந்து இருந்துச்சு. டியூஸ்டே ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து லோன் அமௌண்ட் வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். அந்த த்ரீ டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அ- அவ்வளோ ஒரு ப்ரெஷரான ஒரு டேவாக தான் வந்து இருந்துச்சு. எந்த நம்பிக்கையில் நான் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இந்த விஷயத்த பண்ணேன் அப்படின்றதெல்லாம் எனக்கு நிஜமாவே தெரியல. ஆஹ் எப்படி நான் ஏன் எனக்கு திடீர்னு இந்த யோசனை வந்துச்சு அப்படின்றதுமே வந்து தெரியல. ஏன் அப்படின்னா என்னோட ஜுவல்ஸ் வந்து ஆல்ரெடி நான் வந்து வீட்டுக்காக வந்து ஒரு லெவன் லேக்ஸ்க்கு வந்து வச்சிருந்தேன். அது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த நகை எல்லாத்தையுமே வந்து திருப்பி இருந்தேன். ஆஹ் நகை திருப்பிட்டு ஆஹ் பதினோரு லட்ச ரூபா அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா தான் எங்களால எடுக்க முடிஞ்சுது. இந்த வீட்டுக்கு இனிஷியல் அமௌண்ட் பே பண்றதுக்கு எங்களுக்கு அந்த லெவன் லேக்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருந்துச்சு. அதனால அதை இந்த ஒன்றரை வருஷமா நான் அதை ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவர் சம்பாதிக்கிறதுல இருந்தும் சரி, நான் சம் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் திருப்பி ஃப்ரைடே தான் வந்து பாத்தீங்கன்னா நான் மா ஃப்ரைடே மார்னிங் தான் எல்லா நகையும் மொத்தமா வந்து திருப்பி எடுத்துட்டு வந்து வீட்டுல வந்து வச்சேன். வச்ச உடனே எனக்கு ஓகே, அன்னைக்கு ரொம்ப நிம்மதியா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்பா நம்ம வச்ச நகை எல்லாத்தையும் திருப்பிட்டோம்டா அப்படிதான் எனக்கு வந்து தோணுச்சு. அன்னைக்கு எ- மதியத்துல இருந்து யோசிக்க வந்து ஆரம்பிச்சிட்டேன். நம்ம இந்த நகையெல்லாம் நான் வீட்டுல வச்சு என்ன பண்ண போறேன், ஆஹ் ஏதாவது ஃபங்க்ஷன் போனா நான் கிராண்டா வந்து போட்டுட்டு போலாம். ஆஹ் இதை தாண்டி இவ்வளோ நகையும் நான் வீட்டுல வச்சு சும்மா அது வந்து தூங்கிட்டு இருக்கிறதுக்கு எங்களுக்கு பேங்க்ல வந்து இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ஜாஸ்தி. ஆஹ் நாங்க வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கட்டுறோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வெறும் வட்டி மட்டும் போகும், நாலாயிரம் ரூபாய் தான் அசல்ல வந்து எடுப்பாங்க. நம்ம ஏன் வந்து அஹ் இதை வந்து திரும்ப வைக்கக்கூடாது அப்படின்றது தான் என்னோட மைண்ட்ல வந்து வந்துச்சு. இப்போ ஜுவல் ரேட்டுமே கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் எனக்கு வந்து தோண ஆரம்பிச்சுது. அதனால நான் உடனே அவர்கிட்ட கேட்டது, தங்கம் இருக்கிற நகையெல்லாம் வச்சிடலாமா தங்கம், இந்த நகையை வச்சு நம்மளால லோன் வந்து அடைக்க முடியுமா அப்படின்னு அவர் கேட்டாரு. அப்ப நான் சொன்னது என்ன அப்படின்னா, என்கிட்ட ஆக்சுவலா மூக்குத்தியும் ஆம், ரொம்ப என்னோட தாலி செயின் இதெல்லாம் தவிர, தாலி தவிர என்கிட்ட வேற எந்த ஜுவல்ஸுமே வந்து இல்லை. எல்லாத்தையுமே நான் போட்டிருந்த மோதிரத்துல இருந்து அஹ் இந்த ஒரு மூக்குத்தி தான் வச்சிருக்கேன், மூக்குத்தி வரைக்கும் நான் கொண்டு போய் ஃபுல்லா வச்சுட்டேன். ஆஹ் நான் அவர்கிட்ட சொன்னது ரொம்ப நிஜமாவே ரொம்ப ஹாப்பியா தான் வந்து நான் அவர்கிட்ட சொன்னேன், தங்கம் நகைலாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லைடா, நம்ம வந்து கடன் அடைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து நகைக்கு வந்து ரொம்ப கம்மி, அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமா திருப்பிடலாம். நம்ம இந்த பதினோரு லட்ச ரூபா நகையை திருப்புவோம்னு நினைச்சோமா, இல்லல்ல. ஆஹ் அதனால நம்ம கண்டிப்பா நம்மளால முடியும், நான் இருக்கேன் பாத்துக்கலாம் அப்படிதான் அவர்கிட்ட வந்து சொல்லியிருந்தேன். என்ன நம்பிக்கைலாம் சத்தியமா எனக்கு தெரியல, என்னால ரெடி பண்ண முடியுமானும் தெரியல. லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மூன்றரை லட்ச ரூபா லாஸ்ட் டே வந்து ஷார்ட்டேஜ் வந்து ஆச்சு. அதை எப்படி ரெடி பண்ண போறோம்லாம் தெரியல. மேஜிக் மாதிரி எங்கள் லைஃப்ல நிறைய அந்த மாதிரி மேஜிக் வந்து கடவுள் வந்து பண்ணுவார். அந்த மாதிரி தான் அன்னைக்குமே ஒரு மேஜிக் வந்து நடந்துச்சு. அந்த அமௌண்ட்டையும் ரெடி பண்ணி ஈவினிங் வந்து பேங்க் டைமிங் வந்து ஃபோர் ஓ கிளாக். அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா போகின்னு நினைக்கிறேன். ஆமாம், அதனால நாங்கள் முன்னாடியே வந்து அமௌண்ட் பே பண்ணியே வந்து ஆகணும். அமௌண்ட் பே பண்ணாதான், இல்லை அப்படின்னா ஒரு ஒன் வீக் லீவ் ஆகிடும். நாங்கள் நகை வச்சுருக்கோம், பேலன்ஸ் அமௌண்ட் வந்து ரெடி பண்ணணும். இவ்வளோ ப்ரெஷரோட ஓடிட்டு இருக்கோம். லாஸ்ட் மினிட் பேங்க்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணிக்கு நகையை வச்சுட்டு இங்கேருந்து அப்படியே டி நகர் வந்து போய் அந்த செக் எழுதி அவங்க கிட்ட கொடுத்துட்டு அக்கௌண்ட்ல இருந்து கிரெடிட் ஆகல, பேங்க்ல இருந்து அவங்களுக்கு இன்னும் கிரெடிட் ஆகல. அதாவது நகையை வச்சுட்டோம், நகை வச்சதுக்கான அமௌண்ட் வந்து எங்களோட பேங்க்ல கிரெடிட் ஆகணும்ல, ஆக்சுவலா அது வந்து ஆகல. அந்த ஒரு ஒன் ஹவர் பேங்க்லேயே அங்கேயே உட்காந்துட்டு இருக்கோம். ஹோம் லோன் கொடுத்த பேங்க்லேயே உட்காந்துட்டு இருக்கோம். அவங்க சொல்றாங்க, இல்லை சார் உங்களுக்கு இன்னும் அக்கௌண்ட்டுக்கு இன்னும் வரல, நாங்கள் செக் போட்டு கொடுத்துட்டோம், பட் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு இன்னும் பேமெண்ட் எதுவுமே வரலன்றாங்க. அங்கே டி நகர்லேருந்து கிளம்பி மறுபடியும் இங்கே மதுரவாயில தான் நகையெல்லாம் வச்சுருந்தோம். இங்கே வந்து மேம் ஜுவல் லோன் வச்சுருந்தோம், இன்னும் நகை கிரெடிட் ஆகலையான்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக நாலு மணி வரைக்கும் தான் எங்களுக்கு டைம் இருந்தது. நாங்கள் இங்கே வரும்போது கரெக்டாக மணி மூன்றரை மணி. பேங்க்குக்கு வரும்போது அவங்க கிட்ட சொல்லி உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண ஒரு பத்து அந்த பேங்க் வாசல்லே ரெண்டு பேரும் உட்காந்துட்டோம். என்ன பண்ணுறதுலாம் தெரில. தங்கம் இன்னும் ஒரு ஒன் வீக் அப்படியே ஹோல்ட் ஆகிடுமேடா, என்னடா பண்ணுறது, இவ்வளோ கஷ்டப்பட்டுமே, நம்மளால நினச்ச நேரத்தில் முடிக்க முடியலையே, இப்படியெல்லாம் வந்து பயங்கர யோசனை வந்து இருந்துச்சு. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணிக்கு ஒரு பத்து நிமிஷம் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, தங்கம் பேங்க்ல இருந்து ஹோம் லோன் க்ளோஸ்னு மெசேஜ் வந்துருச்சுடா, எடுத்துட்டாங்கடா பணம் அப்படின்னு அவர் சொல்லும்போது அவ்வளோ ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. ஒரு வழியாக ஹோம் லோன் வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. இனிமே வந்து ஆக்சுவலாக இது ஒரு வெறியாக மாறுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்த வார்த்தை தான். வீடு என்ன லோனில் தானே வாங்கியிருக்காங்க, பூபேஷ் வந்து இதெல்லாம் கட்ட மாட்டான் அப்படின்னு நிறைய பேர் வந்து நினச்சாங்க. நிறைய பேர் வந்து ஜாடமாடையாகவும் வந்து சொன்னாங்க, நீங்கள் யார் என் புருஷனை சொல்கிறதுக்கு ஹோம் லோன் வந்து அடைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் அவர்கிட்ட அப்போ நினச்ச விஷயமும் சொன்ன விஷயமும் அதுதான். தங்கம் சீக்கிரமாக நான் ஹோம் லோன் வந்து க்ளோஸ் பண்ணிடலாம் தங்கம் நம்ம அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அது நடந்திருக்கு. அதனால் எனக்கு ரொம்ப எமோஷ்னலாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் வந்து இருக்கு. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடியெல்லாம் சொந்த வீடுலாம் என்னோட லைஃப்பில் நான் இருந்ததில்லை. அவருக்காவது வந்து சொந்த வீட்டில் வந்து இருந்திருக்காரு. நான் இது வரைக்கும் சொந்த வீடு அப்படின்றது சின்ன வயசுலேருந்தே இருந்தது வந்து கிடையாது. எல்லாமே ஃபுல்லாக வாடகை வீடு, வளர்ந்தது எல்லாமே வாடகை வீடு தான். அப்போது எனக்கான ஒரு வீடு நான் வாங்கி இந்த வீட்டில் வந்ததுக்கப்புறம் லோனில் தானே வீடு வாங்கியிருக்காங்க, இது அடைச்சாதானே இவங்க வீடு, இவங்க இருபத்தஞ்சு வருஷம் எப்படி அடைப்பாங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்ச நிறைய பேரே வீடு வாங்கியிருக்காங்க, பாதியில கட்ட முடியாம போயிருக்கு. அதெல்லாம் யோசிக்கும் போது எங்களுக்குமே அந்த பயம் இருந்துச்சு. அங்க இவங்கெல்லாம் சுத்தி சுத்தி இப்படி நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கல்ல, அதனால ஒருவேளை அப்படி ஏதாவது ஆயிடுமோன்ற பயம் எனக்குள்ள நிறையவே வந்து இருந்துச்சு.
ஆனா ஏன்னா அவங்களும் எவ்வளோ கனவோட அந்த வீட்டை வாங்கியிருப்பாங்க. பட் வந்து அந்த வீட்டை பாதியில வித்துட்டு போகும்போதும் சரி, அந்த வீட்டோட ஹோம் லோன் கட்ட முடியாம போகும்போதும் சரி, அது எவ்வளோ பெரிய வலி அப்படின்றது அந்த அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் கண்டிப்பா தெரியும். ஆனா எனக்கு ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்துச்சு. ஆஹ் நான் வந்து இவர் அப்படியெல்லாம் விட்டுறக்கூடாது, கண்டிப்பா வந்து இந்த வீடு வைராகியமா வாங்கினதுக்கு காரணமே ஆக்சுவலா அவர் தான். ஏன்னா அவரு ஒரு நாள் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி ஏன்னா நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இல்லைல்ல தங்கம், எனக்குன்னு ஒரு வீடு இல்லைல்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அப்ப நான் சும்மா விளையாட்டா சொல்ற மாதிரி சொன்னேன், தங்கம் நான் உனக்கு வீடு வாங்கி தரேன்டா, அதனால நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லி தான் வந்து சொல்லியிருந்தேன். அப்போ வந்து அப்போவும் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது என்னோட நகை தான். வீடு லீஸ்க்கு வந்து ஒரு எயிட் லேக்ஸ்க்கு கொடுத்துருக்கும் போது அப்ப சொன்னேன், தங்கம் என் ஜுவல்ஸ் இருக்குடா, எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சுக்க தங்கம், அதெல்லாம் திருப்பிக்கலாம் பட்டோ, ஆஹ் நமக்கு வீடு வேணும்டா, நம்ம வந்து சீக்கிரமா சொந்த வீடு வாங்கிடலாம்னு சொல்லிட்டு தான் என்னோட ஜுவல்ஸ் எல்லாம் கொண்டு போய் வச்சு வீட்டுக்கு லீஸ்க்கு இருந்த அமௌண்ட் எல்லாத்தையுமே வந்து கொடுத்து நாங்க ஆக்சுவலா இந்த வீடை வந்து புக் பண்ணோம். ஆம், மாசம் மாசம் இருபத்தையாயிரம் ரூபாய் எடுக்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன் அப்படின்னா காலைல இருந்து நைட்டு வரைக்கும் போய் வேலை பார்ப்பாரு. பட் அதுல இருந்து ஒரு ஒரு ரூபா கூட எடுத்து அவர் இது வரைக்கும் எந்த செலவுமே வந்து பண்ணது கிடையாது. உழைக்கிற காசு மொத்தமே அதுக்கு போயிட்டே இருக்கும். நான் அவர்கிட்ட சொன்ன நாளை தாண்டி நிறைய நாள் வந்து கவலைப்பட்டிருக்கேன். இந்த மனுஷன் வேலை பார்க்குற காசு ஃபுல்லாவே இந்த லோனுக்கே வந்து போதே அப்படின்னு சொல்லிட்டு நிஜமாவே ரொம்ப நாள் கவலைப்பட்டிருக்கேன். ஒரு ஒரு தடவையும் சொல்லுவேன், தங்கம் சீக்கிரமா உன் லோன்லாம் நான் க்ளோஸ் பண்றேன்டா தங்கம், வீடு சீக்கிரமா நமக்கு சொந்தமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நிஜமாவே வீடு சொந்தமா இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ வந்து மனசுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா வந்து இருக்கு. ஆம், உண்மையாவே சொல்றேன், ஆஹ் நிறைய பேர் வந்து நாங்க வளரவே கூடாது, வாழவே கூடாது, இவங்கெல்லாம் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு வ- ஒரு ஒரு தடவையும் நீ- அவங்க எப்பெல்லாம் வந்து என்னை ட்ரிகர் பண்றாங்களோ, என்ன ட்ரிகர் பண்ணா கூட ஓகே நான் அமைதியா இருந்துருவேன். பட் அவரை ஒரு விஷயத்துல வந்து இவனால என்ன பண்ண முடியும் அப்படின்னு யாராவது சொல்றாங்க அப்படின்னா, ஏன் என் புருஷனுக்காக நான் எல்லாமே பண்ணுவேன் அப்படிதான் எனக்கு எப்பவுமே வந்து தோணும். ஆஹ் அதனால நிஜமா இதுவுமே எனக்கு எதுவுமே இல்லைனா கூட பரவாயில்லடா, ஆனா என் புருஷனை நீங்க சொன்னீங்கல்ல அப்படின்றதுக்காக தான் நான் இந்த லோனை வந்து க்ளோஸ் பண்ணேன். என்கிட்ட நகை எதுவுமே இல்லைங்க. என்கிட்ட சீரியஸா சொல்லணும்னா என்கிட்ட ஒரு கிராம் கூட நகை இல்லைன்னு தான் சொல்லுவேன். என் தாலி மூக்குத்தி தவிர என்கிட்ட எதுவுமே வந்து கிடையாது. இருந்தாலும் என் புருஷன் வந்து இப்ப சொந்த வீட்டுல இருக்கான். நான் அவன்கிட்ட சொல்லும் போது கூட சொன்னது, அங்க பேங்க்ல கையெழுத்து போட்டு முடிச்சோடனே கங்க்ராச்சுலேஷன் பூபேஷ், ஆஹ் வீட்டுக்கு சொந்த ஓனர் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது அவ- அவர் சொன்னது கங்க்ராச்சுலேஷன் தேவிகா பூபேஷ், அஹ் நீங்க தான் ஓனருக்கே ஓனர், நீங்க தான், எனக்கே நீங்க தான் ஓனர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அந்த வார்த்தை ம- எனக்கு இன்னும் அப்படியே ஓடிக்கிட்டே வந்து இருக்கு. அது ஆல்மோஸ்ட் சொல்லி ஒரு மாசம் ஆகுது. பட் என்னால இது ஒரு மாசம் இல்ல, இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் என்னால இது மறக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதுதான் அவரு. அதனால அவருக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன். ஆஹ் நீங்க எவ்வளவுதான் நீங்க வந்து நாங்க நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நிறைய பேர் வந்து இருக்கீங்க. பட் இவங்க நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற சில பேருக்காக இந்த விஷயத்த வந்து சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க என்னை பார்த்து வயித்தெரிச்சல் படுற ஒரு ஒரு விஷயமும் எனக்கு வந்து வாழ்த்தாதான் வந்து பிளஸ்ஸிங்ஸாக தான் வந்து கடவுள் கொடுக்குறாரு. ஏன் அப்படின்னா நான் வந்து ஒரு நாளுமே வந்து இவங்கெல்லாம் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நான் யாரையுமே வந்து நினைக்கிறது வந்து கிடையாது. அப்ப நீங்க என்ன நினைக்கும் போது கடவுள் கண்டிப்பா எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருப்பாரு. ஆஹ் கடவுள் கண்டிப்பா இருக்காரு, கடவுள் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு அப்படின்னு அப்படியெல்லாம் வந்து நான் கேட்டிருக்கேன். நிஜமாவே கடவுள் வந்து இருக்காரு. Thank you so much. இதை நான் உங்ககிட்ட ரொம்ப ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணுறேன். என்னை தாண்டி இந்த வீடியோ பார்க்குறவங்க எவ்வளோ பேர் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். ஒரு ஒரு நாள் நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போதும் சரி, கோவிலுக்கு போகும்போதும் சரி, எங்கே போகும்போதும் எனக்கு ஒரு மெசேஜ் வரும், அக்கா நீ கோவிலுக்கு போயிருந்தேன் நான் உங்களுக்காக வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு. கண்டிப்பாக உங்களோட அந்த எனக்காக நீங்கள் பண்ணுற ப்ரேயர்ஸ் தான் நான் இன்னும் நல்லா இருக்கிறதுக்கு காரணம்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் இதை பண்ணுவாங்க அப்படின்றதுலாம் தெரியல. பட் எனக்காக இவ்வளோ பேர் இருக்கீங்கன்னு நினைக்கும் போது நிஜமாவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்கு. Thank you so much. இது நான் உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஹோம் லோன் டீட்டெயில்ஸ் வந்து நிறைய பேர் வந்து மெசேஜ்லுமே வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக முடிஞ்சது அப்படின்னா நாளைக்கு அதை பற்றி டீட்டெயிலாக வந்து நான் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். எல்லாருக்குமே ரொம்ப thanks. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.